இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
தேர்தல் பேரணி, dharapuram - திரு mgr மற்றும் செல்வி ஜெ.ஜெயலலிதா பற்றி. dharapuram த்தில் நடைபெற்ற தேர்தல் உரையில் பாரத பிரதமர் narendra modi ஆண்டாள் மற்றும் ஔவையார் ஆகியோரின் எண்ணங்கள் மற்றும் லட்சியங்களால் தனது அரசாங்கம் ஈர்க்கப்பட்டுள்ளதாக கூறினார். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இரு கட்சிகளும் குடும்ப அரசியலை மட்டுமே நம்புவதாக பாரத பிரதமர் narendra modi கூறினார். தமிழகத்தின் கலாச்சாரத்தில் முழு நாடும் பெருமை கொள்கிறது என்றார். ஐக்கிய நாடுகள் சபையில் உலகின் பழமையான மொழியான தமிழில் சில வார்த்தைகள் பேசும் வாய்ப்பு கிடைத்தது அவரது வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்களில் ஒன்றாக இருந்தது என்று பாரத பிரதமர் பகிர்ந்து கொண்டார்.